என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பும் கருணையும் தானே எல்லாத்துக்குமே அடிப்படை இது ரெண்டுமே இருக்கிற மனசு தானே தாய் மனசு நம்ம தமிழ்நாட்டு மண்ணும் அப்படிப்பட்ட ஒரு மண்ணு தானே அன்பு கொண்ட மண்ணு தானே பொங்கல் தீபாவளி இந்த மாதிரி எல்லா பண்டிகைகளும் எல்லாரும் சந்தோஷமா ஷேர் ஒரு ஊரு தானே நம்ம ஊரு உண்மையான நம்பிக்கை தான் நல்லிணக்கத்தை விதைக்கும் மத்தவங்களோட நம்பிக்கைய மதிக்க சொல்லி தரும் இந்த விழாவில் நான் ஒரு உறுதியை ஒன்னு கொடுக்கறேன் நாமளும் தமிழக வெற்றி கழகமும் சமூக சமய நல்லிணக்கத்தை பாதுகாக்கிறதுல நூறு சதவீதம் உறுதியாகும் அதில் எந்த விதமான ஒரு காம்ப்ரமைஸும் இருக்கவே இருக்காது அதனால தான் நம்மளுடைய கொள்கைகளுக்கு மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள்னு பேர் வச்சதே இந்த தான் கண்டிப்பாக ஒரு ஒளி ஒன்று பிறக்கும் அந்த ஒளி நம்மளை வழி நடத்தும் இங்கே வந்திருக்கும் அருளாளர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள் அனைத்து புகழும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே பிரைஸ் த லார் கான்பிடண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் என் நெஞ்சில் குடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தோழர்கள் தோழிகள் இந்த கிறிஸ்மஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிற மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய எல்லா சீஃப் கெஸ்டுகளுக்கும் ரொம்ப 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 நன்றி தேங்க்யூ எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க தேங்க்யூ சார்